ஹாய் காய்ஸ், நான் உங்கள் நிலா. இன்றைக்கி ஒரு சின்ன நிகழ்வு பற்றி சொல்ல போகிறேன். சுவாமி விவேகானந்தர் இருக்கார்ல, அவரோட வாழ்க்கையில் நடந்த ஒரு சின்ன நிகழ்வு. ஒரு சமயம் சுவாமி விவேகானந்தர் பார்த்திங்கன்னா லண்டன் போயிருந்தார். அங்கே வந்து அவரோட ஃப்ரெண்டோட வீட்டில் தான் தங்கியிருந்தார். அது ஒரு ஃபார்ம் ஹவுஸ். அங்கே வந்து நிறைய மாடுகள் வளர்த்துட்டு இருந்தாங்க. ஒரு நாள் பார்த்திங்கன்னா சாயந்தர நேரத்தில் விவேகானந்தரும் அவரோட நண்பரும் நண்பரோட மனைவியும் நடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்போ யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு மாடு பார்த்திங்கன்னா ரொம்ப மூர்க்கத்தனமாக இவங்களை பார்த்து ஓடி வந்துச்சு. அதை பார்த்த நண்பரோட மனைவி அங்கேயே மயங்கி விழுந்துட்டாங்க. உடனே அவருடைய கணவர் வந்து அவங்கள தூக்கறக்கு முயற்சி செஞ்சார். ஆனால் வந்து மாடு ரொம்ப பக்கம் வர வர அவருக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. கையும் ஓடல, காலும் ஓடல, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கேருந்து ஓட ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் விவேகானந்தர் மட்டும் எங்கேயுமே அசையாமல் ஆணி அடித்த மாதிரி ஒரே இடத்துல அதே இடத்துல நின்னார். அந்த பாஞ்சு வந்த மாடு கீழே விழுந்த அந்த நண்பரோட மனைவியும் விவேகானந்தரையும் விட்டுட்டு ஓடிட்டு இருந்தார்ல நண்பர், அவரை வந்து துரத்த ஆரம்பிச்சிருச்சு. அவரும் ஒரு அதிர்ஷ்டவசமாக அங்கே பக்கத்தில் இருந்த கட்டடத்தில் ஓடி போய் ஒளிஞ்சிட்டாரு. கொஞ்ச நேரத்துலேயே பண்ணையாள்கள்லாம் வந்து அந்த மாட்டை வந்து பிடிச்சி கட்டி போட்டாங்க. நண்பரோட மனைவியும் மயக்கம் தெளிஞ்சு எழுந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த இடத்த விட்டே நகர்ந்தார் விவேகானந்தர். வந்து அவரோட நண்பருக்கு ஒரே ஆச்சரியம், எப்படி கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் இவ்வளோ ஆபத்தான நேரத்துலையும் ஒரே இடத்துல அசையாமல் இவ்வளோ உறுதியாக உங்களால் எப்படி நிற்க முடிஞ்சது அப்படின்னு அவர் கேட்டார். அதுக்கு அவர் சிரிச்சுட்டே சொன்னாராம்மா, நான் வித்தியாசமாக எதையும் செஞ்சிடல, வருவது வரட்டும் சமாளிப்போங்கிற மன தைரியத்தோடு நின்னேன். அதுவும் இல்லாமல் ஓடுபவரை கண்டால் துரத்தி செல்வது மிருகங்களோட குணம், அதனால தான் மாடு என்னை விட்டுட்டு ஓடிட்டு இருந்தால் உங்களை துரத்துச்சுன்னு சொன்னாராம்மா. உயிருக்கு ஆபத்தான நேரத்தில் கூட அதை கண்டு பயந்து ஓடாமல் வருவது வரட்டும் அப்படிங்கிற மன தைரியத்தோடு நின்றுட்டு இருந்த அந்த சுவாமி விவேகானந்தரை பார்த்து எல்லாரும் வியந்து ஆச்சரியமாக பார்த்துட்டு இருந்தாங்களாமா. எது உன்னை அச்சம் கொள்ள செய்கிறதோ அதை அஞ்சாமல் எதிர்த்து நில், வெற்றி உனதே. வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்ந்து காட்டுவோம். Thanks for வாட்சிங்.